நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, தமிழ் புத்தாண்டு அன்று செய்ய வேண்டியது என்ன? இதுதான் இன்றைய தலைப்பு. Thamizhan Mediaa சேனலை பின்தொடரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் உறவினர் நண்பர்களுக்கும் அவ்வப்போது தங்களுக்கு சாதகமான கருத்துக்களை சொல்லவில்லை என்பதற்காகவே திரையில் காட்ட முடியாத வார்த்தைகளால் அர்ச்சனை செய்து தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தும் பிரியமான எதிரிகளுக்கும் இனிய விகாரி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் ஆக்கப்பூர்வமாகவும் அனுகூலமாகவும் தேக்கமில்லா வெற்றியை நோக்கி பயணிக்கும் விதமாகவும் நல்லதை பெற்று நலமோடு வாழவும் எல்லாம் வல்ல இறைசக்தி துணை இருக்கட்டும் என மனதார பிரார்த்தனை செய்கிறேன். புத்தாண்டு என்பது புதிதல்ல, ஆண்டுதோறும் வரும் போகும். ஆனாலும் புத்தாண்டுக்கென தனித்துவமான முக்கியத்துவத்தை நம் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அறுபது ஆண்டு சுழற்சி முறையில் வருகிற தமிழ் புத்தாண்டு ஒரு நிலையான பலன்களை சொல்கிறது. விவசாயம், மழை, இயற்கை பேரிடர், அரசியல், பொருளாதார மாற்றங்கள் தொடர்பாக புத்தாண்டு கணக்குகள் சொல்வதால் மட்டுமல்ல, தனிநபர் வாழ்க்கை தரம் உயர்தல், பொருளாதார சக்தி வளர்தல் தொடர்பான கருத்துகளும் பலன்கள் வரிசையில் இடம்பெறுகிறது என்பதால் புத்தாண்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். கால மாற்றங்கள் பலவற்றை மாற்றி இருக்கிறது. புதிய பழக்கங்கள் உருவாகி இருக்கிறது. பழமைகள் கைவிடப்பட்டு இருக்கின்றன. தமிழ் புத்தாண்டு விஷயத்தில் முக்கியத்துவம் குறைந்து போயிருக்கிறது. அதற்கு வெள்ளையர்கள் இந்தியாவிற்கு வந்த பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள் முக்கிய காரணமாக இருக்கும். தமிழர்களாகிய நமக்கும் அந்த பாதிப்பு இருக்கிறது. தமிழ் புத்தாண்டிற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட ஆங்கில புத்தாண்டு அதிக கவனம் பெறுகிறது. மாலை அஸ்தமன வேளையை அடுத்த நாட்களாக இஸ்லாமியர்கள் கருத, இரவு பனிரெண்டு மணியை மேலை நாட்டவர்கள் மறுநாளாக சொல்ல, நம் இந்திய வானவியல் சாஸ்திர கருத்தின்படி சூரிய உதயம் தொட்டே அன்றைய நாள் துவங்குகிறது. அதனால் ஏப்ரல் பதினாலாம் தேதி காலைதான் நமக்கு தமிழ் புத்தாண்டு துவக்கம். இன்றும் ஆச்சாரமான குடும்பங்களில் தமிழ் புத்தாண்டை பக்தி சரத்தை குறையாமல் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். கனவை வெளியில் சொன்னால் பலிக்காது என்கிற கருத்து இருப்பது போல் பல வழிபாட்டு முறைகளை அதிகமாக பேசாமல் விட்டுவிட்டார்களோ என்கிற சந்தேகம் எனக்கு உண்டு. ஒவ்வொரு வருட துவக்கமும் நமக்கு மகிழ்ச்சியை, வளர்ச்சியை தர வேண்டும். அதற்காக சில நடைமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதி.
இம்முறையை கடைபிடித்தால் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு சுபிட்சமான சூழல் எப்போதும் இருக்கும் என்பது ஐதீகம். இதுவரை இம்முறைகளை கடைபிடித்தது இல்லை என்பவர்கள் இந்த புத்தாண்டில் இருந்து தொடருங்கள், நல்லதே நடக்கும் நம்புவோமாக. வருகிற பதிமூணாம் தேதி அன்றே சில பொருட்களை நீங்கள் வாங்க வேண்டும். சிகப்பு நிற பட்டோ அல்லது சிகப்பு கரை வைத்த புதிய வெள்ளை நிற வேஷ்டியாவது அணிய வேண்டும் என்பதால் சிகப்பு கரை வேஷ்டி பெண்கள் புடவை எடுக்கலாம். கட்டாயம் இல்லை. அவரவர் பொருளாதார வசதிக்கேற்ப செய்து கொள்ளுங்கள். வாங்கும் பொருள்களில் முக்கியமாக முக்கனிகள் என்பார்கள். எல்லா பகுதிகளிலும் எல்லாமும் கிடைக்கும் என்று சொல்ல முடியாத நிலையில் பழங்கனிகள் வாங்கிக் கொள்ளுங்கள். வாழைப்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி இப்படி கனிகளை தேர்வு செய்து வாங்குங்கள். கிடைத்தால் மாங்கனி, பலாவோடு வாழைப்பழமும் சேர்த்து முக்கனியாகிவிடும். அடுத்து மங்கள பொருட்கள் வரிசையில் மறக்காமல் வெற்றிலை பாக்கு, பூ, தேங்காய், மஞ்சள், குங்குமம் தாம்பாளத்தில் வைக்க வேண்டும். வாங்கும் பொருள்களில் கட்டாயமாக முகம் பார்க்கும் கண்ணாடி அவசியம். சிறியதாக ஒன்று வாங்கிக் கொள்ளுங்கள். இது தட்டில் வைக்க. இதை தவிர்த்து சாமி அறைக்கு என தனியாக பழங்கனி, வெற்றிலை பாக்கு, பூஜை பொருட்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு தாம்பாள தட்டில் கண்ணாடியை முகம் பார்க்கிற மாதிரி செங்குத்தாக வைத்து அதன் முன்புறம் பூ, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து கூடவே ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பும் சேர்த்து வையுங்கள். அடுத்து தட்டில் பணம் வைக்க வேண்டும். இந்தியாவில் ரூபாய் நோட்டுகளை வைக்கலாம். இதுவே மலேசியாவாக இருந்தால் உங்கள் நாட்டு பணமான ரிங்கீட்டை வைத்துக் கொள்ளுங்கள். பணத்தை கட்டாக வைக்க வேண்டும் என்பார்கள். கையில் ஆயிரம் ரெண்டாயிரம் தான் இருக்கிறது என்றால் வங்கியில் கொடுத்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் கட்டாக வாங்கி வாருங்கள். அடுத்து தட்டில் தங்கம் வைக்க வேண்டும். அதாவது தட்டு முழுவதுமே மங்களம் நிறைந்த பொருளாகவும் தெய்வீகம் நிறைந்த பொருளாகவும் அதை பிரதிபலிக்கும் கண்ணாடியும் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். ஒரு நிறை குடத்தையும் தட்டின் அருகில் வைக்கலாம். பதிமூன்றாம் தேதி இரவு தூங்கச் செல்லும் முன் இவை அனைத்தையும் தயார் செய்து தட்டில் வைத்துவிட்டு உறங்கச் செல்லலாம். காலையில் தூங்கி விழிக்கும் பொழுது உங்கள் முதல் பார்வை பழங்கனிகள் பணக்கட்டு வைக்கப்பட்ட தட்டில் பதிய வேண்டும். அவ்வாறு முதல் பார்வை படுவதால் வருடம் முழுவதும் மங்களமும் செல்வ விருத்தியும் ஏற்படும் என்பது ஐதீகம். எல்லாம் சரிங்க. கணவன் மனைவி குழந்தைகள் என சிறு குடும்பமாக இருந்தால் பழத்தட்டை ஓரிடத்தில் வைத்து காலை கண் விழித்ததும் சீர்தட்டை பார்க்கலாம். ஆனால் கூட்டு குடும்பங்களாக இருந்து தனித்தனி படுக்கை தனித்தனி அறைகளாக இருந்தால் எப்படி இந்த முறையை பின்பற்றுவது என கேள்வியோ சந்தேகமோ வருவது இயற்கை. அவரவர் பசிக்கு அவரவர் தான் சாப்பிடணும், நியாயம்தான். என்னதான் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகளை பொதுவில் செய்வது ஏற்புடையதல்லதான். பெரிய தாம்பலமாக இல்லாமல் சிறிய சிறிய தட்டுகளில் பழங்கனிகள், ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறை காயின்களை அவரவர் தங்கும் அறைகளில் வைத்து தூங்கி எழுந்ததும் பார்க்கலாம். புது வருஷத்தில் பார்க்கிற செய்கிற செயல்கள் எல்லாம் அந்த வருடம் முழுவதும் நீடித்து நிலையாக வரும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படுவதாகவே நான் நினைக்கிறேன். பள்ளி சிறுவர்களாக இருந்தால் பள்ளி பாடங்களை அன்று படிக்கச் சொல்லலாம். பின்னர் எழுந்து காலை கடன்களை முடித்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி வீட்டு சாமி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்களே பெரியவர்கள் என்றால் வயதில் இளையவர்களுக்கு வெறும் ஆசீர்வாதம் மட்டும் செய்யாமல் உங்கள் கையால் பணம் கொடுக்க மறவாதீர்கள். குடும்பத்தினர்கள் வேலை நிமித்தம் வெளியில் இருந்தாலும் தீபாவளி பொங்கலுக்கு எப்படி இல்லத்திற்கு வருகிறீர்களோ அதேபோல் புத்தாண்டு அன்றும் வீட்டில் இருந்து பெரியோர்களிடம் ஆசி பெறுங்கள். பெரியோர்களிடம் ஆசி பெறுங்கள். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இது பொருந்தாது என்றாலும் போன் மூலமாக பேசி ஆசீர்வாதம் பெற தவறாதீர்கள். அதன் பின்னர் பஞ்சாங்கம் பற்றிய விவரம் அறிந்தவர்கள் அந்த வருட பஞ்சாங்கத்தில் இந்த வருடம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் வருஷாதி பாடல் பலன்களையும் அந்த வருட ராசி நட்சத்திர கந்தாய பலன்களையும் படிப்பார்கள். விவரம் தெரியாது என்றால் பிரச்சனை இல்லை. பல ஆலயங்களில் பஞ்சாங்கம் படித்தல் என்பதை ஒரு நிகழ்வாகவே வைத்திருப்பார்கள். உங்கள் பகுதி ஆலயங்களில் நடந்தால் சென்று வாருங்கள். பஞ்சாங்கம் படித்தலை கேட்டல் என்பது கட்டாயம் இல்லை. மதியம் அறுசுவை உணவு தயார் செய்ய வேண்டும். அறுசுவை என்றால் தெரியும் தானே? இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு என்பதுதான் அறுசுவை. நம் தமிழ் பாரம்பரியத்தில் கல்யாண சாப்பாடு போல் அப்பளம், வடை, பாயசத்தோடு சாப்பிடச் சொல்லும் ஒரே நாள் தமிழ் புத்தாண்டு. மதியம் அறுசுவை உணவு தயார் செய்ய வேண்டும். பொங்கல், பாயசம் போன்ற இனிப்பு, பொங்கல் வைக்க முடியாவிட்டால் இனிப்பு பலகாரம் கூட வாங்கி இலையில் வைக்கலாம். மாங்காய் பச்சடி, ஊறுகாய் முதலான புளிப்பு, காரத்தை குழம்பில் சேர்க்கிறோம் என்றாலும் தனியாக தயிர் வெங்காயம், உவர்ப்புக்கு கீரைத்தண்டு, வாழைத்தண்டு, முள்ளங்கி, பூசணிக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய் போன்றவற்றில் அதிகமாக இருக்கிறது. தனியாக கூட்டு பொரியல், அவியல் வகையில் செய்து கொள்ளலாம். தோற்பு சத்து மாதுளையில் அதிகம் உள்ளது. முத்துக்கள் எடுத்து இலையில் சிறிது வைக்கலாம். சுண்டைக்காய், பாகற்காய், கத்திரிக்காய் போன்றவற்றில் கசப்பு சுவை இருப்பதால் அதையும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். தமிழ் புத்தாண்டில் தலைவாழை இலை போட்டு அறுசுவை உணவை உட்கொள்ள வேண்டும் என்பது முறை. இயன்ற அளவு அன்றைய தினம் அன்னதானம் அளிப்பது, இல்லாதவர்களுக்கு உதவுவது, உறவினர்கள் இல்லத்திற்கு சென்று வருவது என்பதோடு மாலை இஷ்ட தெய்வ வழிபாட்டை செய்ய தவறாதீர்கள். குலதெய்வ வழிபாட்டை செய்யலாம். காலை போலவே மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி வீட்டு சாமியை கும்பிடலாம். ஆலயத்திற்கோ குலதெய்வ கோயிலுக்கோ செல்லும் பொழுது வழிபாட்டில் சிகப்பு நிறப்பட்டோ வெண்பட்டோ துணி ஒன்றையும் இறைவனுக்கு சமர்ப்பித்து வழிபாடு செய்யுங்கள். புத்தாண்டில் கடன் வாங்காதீர்கள். அபசகுண சொற்கள், வீட்டில் சண்டையிடுதல் போன்றவை வேண்டாம். அன்பை கொடுத்து அன்பை பெறுங்கள். இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு முழுவதும் ஆனந்தம் பெருகட்டும், அன்பு தழைக்கட்டும், இன்பம் பெருகட்டும், இறையருள் என்றும் துணை இருக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.